போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு நீலகண்ட பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து அடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம், திருப்பூர் மாவட்டம், காங்கயம் வட்டம், ராமசாமி நகர் அருள்மிகு திருநீலகண்ட பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகும். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஆர்க்கும் காண்பரி ஈரடிகள் உமை நோக்கிக் காண கதவை திறவுமே என திருவாயில் திறந்து இப்பிறப்பறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு திருநீலகண்டப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் 3 களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி புழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு, நிறைவாக எல்லாம் வல்ல திருநீலகண்ட பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாற்றுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார். தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புன்னிகனே நன்னலரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி, என்னாய் 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகித்தேன் என்ற உடனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கு மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் பண்புலதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு திருநீலகண்டப் பெருமான் திருவடிகள் போற்றி பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம், உள்ளம் உவக்கின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தர் அருளிய திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் இரண்டாம் திருமுறை 116வது பதிகம் திருநாகைக்காரோணம் செவ்வழிப்பண். வெறிகொளாரும் கடற்கைதை நெய்தல் விரிவும்பொழில் முறிகொள் ஞாழல் முடப்புன்னை முல்லை முகைவெண்மலர் நரைகொள் கொன்றை நயந்தோங்கு நாதற்கிடமாவது கரைகொளோதம் கழிசூழ்கடல் நாகைக்காரோணமே. வண்டு வாட வளர்கொன்றை மாலை மதியோடுடன் கொண்ட கோலம் குளிர் கங்கை தங்கும் குருள் உஞ்சியுள் உண்டு போலும் என வைத்துகந்த ஒருவர்க்கிடம் கண்டல் வேலி கழி சூழ்கடல் நாகைக்காரோணமே. மல்குதன் பூம்புணல் வாய்ந்தொழுகும் வயற்காழியான் நல்ல கேள்வி தமிழ் ஞான சம்பந்த நல்லார் கண்முன் வல்லவாரே புனைந்தேத்துங்காரோணத்து வண்டமிழ் சொல்லுவார்க்கும் இவை கேட்பார்க்கும் துயரில்லையே. மணிவாசகரின் திருவாசகம். என்னை நான் என்பது அறியேன், இரவு பகல் ஆவதும் அறியேன், மனவாசகம் கடந்தானெனை மத்தோனுன் மத்தனாக்கி சினமால் விடையுடையான் மன்னு திருப்பெருந்துறையுறையும் பணவனெனைச் செய்த படிறு அடியேன் பரம் சுடரே.
திருத்தொண்டர் புராணம். கண்மலர் காவிகள் பாய இருப்பன கார்முல்லை தன்னகை வெண்முகை மேவு சுரும்புதடம் சாடி பன்ன எழும் கயல்பாய இரும்பன காயாவின் வண்ணனரும் சினை மேவிய வன்சிறை வண்டானம். சிவஞான போதம் பசு உண்மை. உளதிலதென்றலின் எனதுடல் என்றலின் ஐம்புலன் ஒடுக்கம் அறிதலின் உண்டி வினையின்மையின் உணர்த்த உணர்தலின் மாயா யந்திர தனுவினில் ஆன்மா. சதகம். நின்றாய் திருத்தில்லையுள்ளாய் எந்த நெஞ்சினுள்ளே என்றாலும் எனக்கதி தூரமதாயிருந்தாய் ஒன்றாலும் உனைத் தொடர்கிற்கும் உபாயம் காணேன் மின்தாள் சடையாய் தமியேற்கும் விளங்கிடாயே. வாழ்க அந்தனர் வானவர் ஆனினும் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க. தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு திருநீலகண்டப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னர் கோன் முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதித் துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.